Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு வளையல் வியாபாரிக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது ரிஷி அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய தாத்தாக்கும் அவங்களுடைய பாட்டிக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய ரிஷி இருக்கார் இல்லையா, அவங்களுடைய தாத்தா பேர் பாண்டிங்க. அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா அவர், அவருடைய மனைவி மற்றும் 2 பிள்ளைகள் இருந்திருக்காங்க. இவருடைய தோற்றத்தை பற்றி சொல்லணும்னா முறுக்கு மீசையோட கட்டுக்கோப்பான உடலமைப்போட எது வந்தாலும் துணிஞ்சு நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு நபர் தாங்க. அப்படி இருக்கல இவர் என்ன தொழில் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா வளையல், பாசி, பொட்டு போன்ற ஃபேன்சி ஐட்டங்களை வந்து ஒரு சைக்கிளை முழுமையாக அலங்காரம் பண்ணி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களை வந்து வியாபாரம் பண்றதாங்க இவருடைய வேலை. இவருடைய வேலை நேரத்தை பார்த்தீங்கன்னா அதிகாலையில் கிளம்புனாருன்னா மாலை ஒரு 7 மணிக்கு தாங்க வீட்டுக்கு வந்து சேருவார். ஏன் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தெரியுங்க, நிறைய பேர் வந்து விவசாயத்தில் வந்து ஈடுபடுவாங்க. அதனால பெண்கள் வந்து அதிகாலையிலே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நாற்று நட போயிட்டாங்கன்னா ஊருக்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. இவர் அந்த பெண்கள் கிராமத்துக்கு இந்த விவசாயம் பார்க்கக்கூடிய இந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இவர் முன்னாடி போயிட்டாருன்னா ஒரு சில வியாபாரங்களை வந்து இவர் பார்த்து முடிச்சிருவாரு. அதனால காலையில கொஞ்சம் சீக்கிரம் போய் முடிச்சிட்டாருன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் மேலே இவருடைய வேலையில வந்து ஈடுபடுவாருங்க. அது மட்டும் இல்லாமல் விசேஷ காலங்கள் மற்றும் இந்த திருவிழா டைம்லாம் வந்துச்சுன்னா ஒரு கிராமத்துக்கு இந்த வியாபாரத்துக்கு போனார்னு வைங்களேன், அங்கேயே தங்கிடுவாங்க. சைக்கிளே ஒரு பெட்ஷீட் ஒன்று வச்சிருப்பாங்க. அங்கேயே பெட்ஷீட்டை வச்சு தூங்கிட்டு மறுநாள் காலையில் தெரிஞ்சவங்க யாராவது வீட்டில் அந்த பொருள்களை பூரா வச்சுட்டு பொது கம்மா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கம்மாயில் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு இவருடைய ஊருக்கு கிளம்பி வருவதாங்க அவருடைய வழக்கமாகவே வச்சிருக்கிறாரு. இவர் நினைச்ச மாதிரியே இவர் இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிராமம் தள்ளி ஒரு கிராமத்தில் வந்து ஒரு திருவிழா நடக்குது அப்படின்ற செய்தி ஒரு காதுக்கு வருதுங்க. அந்த திருவிழா எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் நடக்கும் அப்படின்றதுனால இந்த பாண்டின்றவர் என்ன பண்றாருன்னா, நம்ம எப்படி அந்த கிராமத்துக்கு வந்து இந்த திருவிழாக்கே போயிட்டோம்னா நம்மளுடைய வியாபாரத்தை வந்து கொஞ்சம் இரட்டிப்பா வந்து நம்ம வருமானம் பார்த்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்து அந்த திருவிழாக்கே போகலான்னு முடிவெடுக்கிறாருங்க. இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த திருவிழா நடக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருந்து ஒரு கிராமம் தள்ளிங்க இன்னொரு கிராமத்துல வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய மாமனார் மாமியார் தாங்க. இவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா அம்மா. அதனால இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம ஒருவேளை இந்த திருவிழா கூட்டத்துக்கு போயிட்டு நம்ம இது தங்குறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நம்மளுடைய மாமனார் மாமியார் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க மனைவி மற்றும் பிள்ளைகள்கிட்ட சொல்லி அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு உங்களுடைய அந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கே கிளம்பி போறாருங்க. அப்படி இந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கே போன அந்த பாண்டிக்கு பேரதிர்ச்சி காத்திருந்துச்சுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவரை மாதிரியே நிறைய பேருங்க அந்த ஃபேன்சி இந்த ஜவுளி அந்த ஐட்டங்களை வந்து வியாபாரம் பண்ணிட்டு நிறைய பேர் இருந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த பாண்டி என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா அது எப்பயும் போல ஒரு சில பேர் தான் இருப்பாங்க அப்படின்ட்டு இவர் நினைச்சிருப்பார் போலங்க. ஆனால் இந்த முறை வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நிற்கிறாங்களே, நமக்கு எப்படி வியாபாரம் ஓடும் அப்படின்ற ஒரு குழப்பத்தோடய வந்து அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டி வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவர் நினைச்ச மாதிரி காலையிலேருந்து மாலை வரைக்கும் ஒரு கூட்டம் கூட இவர்கிட்ட வந்து வரலங்க. சின்ன சின்ன கஸ்டமர் மட்டும் தான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருந்தா கதையாகாது, அதனால பக்கத்தில் நம்மளுடைய மாமனார் மாமியார் கிராமம் இருக்குல்ல, அங்கே போய் நம்ம வியாபாரம் பார்க்கலாம். அதுக்கு இடையிலே ஒரு கிராமம் இருக்குல்ல, அங்கேயே போய் நம்ம கிராமம் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கவங்க ஒரு சிலர் வந்து வாங்குவாங்க அப்படின்னு முடிவு எடுத்து அந்த கிராமத்துக்கே இவர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு இந்த திருவிழா கூட்டத்துலேருந்து நகர்ந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துல இருந்து பக்கத்து கிராமத்துக்கு கிளம்பக்கூடிய நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இரவு 7 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சிட்டு ஒரு சில வியாபாரம் பார்த்து முடிச்சுட்டு அந்த கிராமத்தை தாண்டி தன்னுடைய மாமனார் மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கிராமத்தை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இந்த கிராமத்தோட எண்டு பகுதியில் வந்து போயிட்டு இருக்காருங்க. அந்த கிராமத்தோட நிறைவு பகுதியில் ஒரு முச்சந்தி இருந்திருக்குங்க. அந்த முச்சந்தி கிட்ட ஒரு தனியாக ஒரு வீடு இருந்திருக்குங்க. அந்த வீட்டை உத்து பார்த்துட்டு இருந்தவர் என்ன நினைக்கிறாருன்னா, கடைசி அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டோம், இந்த வீட்டுல இருந்து யாராவது வாங்கினாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுக்கிறாங்க. அந்த வீட்டில் வேற யாரும் கிடையாதுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் தான் இருக்கிறாங்க. உடனே அவர் நினைச்ச மாதிரி அந்த வீட்டு வாசல்ல இருந்து ஒரு பெண்மணி வந்து கை குழந்தையோட வெளியே வராங்கங்க. அப்படி இந்த கை குழந்தையோட இருக்கக்கூடிய பெண்மணி அந்த வீட்டுக்கிட்ட போய் நெருங்கி போனதுக்கப்புறம் பாண்டி என்ன பண்றாருன்னா, பாப்பா உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா எனக்கு கண்ணாடி வளையல் வேணும்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வளையல் எடுத்து அவங்க கையில பாக்குறாங்க, ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க கைக்குள்ள வந்து நுழையிற மாதிரி தெரியல, அவங்களுக்கு போட தெரியல போலங்க. உடனே இந்த பாண்டின்றவர் என்ன பண்றாருன்னா, இருமா அதை மாற்ற விதத்துல மாட்டினாதான் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இப்படி மாட்டிட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல இவருக்கு யாரு என்னன்னு தெரியலங்க, இவர் முதுகுலே யாரோ கள்ள குண்டி எறிகிற மாதிரி இவருக்கு வந்து வலிச்சிருக்குங்க. உடனே டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு நபர் நிக்கிறாருங்க. இதை பார்த்துட்டு இவருக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல நிக்கிறது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, இந்த கை குழந்தையோட கூட பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் தாங்க. அந்த கணவர் சரியான மது போதையில தள்ளாடிக்கிட்டே நின்று இருக்காருங்க. அவர் வேற யாரும் கிடையாதுங்க, இந்த பாண்டி இருக்காரு இல்லையா, அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான். அவருடைய பேர் கண்ணன்ங்க. உடனே அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாண்டியை பார்த்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்டாட்டி கையவே நீ பிடிப்படா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ரோஷமான தோணியில வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த பாண்டிக்கு என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா நீ இப்படி சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்க, போதையில குடிச்சிட்டு எதுவும் உளறிட்டு இருக்கியா, இப்படி வளையல் மாட்டி பாக்குறது எல்லாருமே இயல்பா பண்ணக்கூடியது தானே. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த வளையல்காரங்க வந்து ஆண்கள் தாங்க அதிகமாக இருப்பாங்க. பெண்கள் வந்து அந்த வளையல் மாட்டுறதுக்கு வந்து தெரில அப்படின்னா இவங்க தான் வந்து மாட்டி கொடுப்பாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வளையல் உடஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால பண்ணுவாங்கங்க. அதே மாதிரி தாங்க அவர் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சுட்டு இருக்காரு. ஆனால் அந்த மது போதையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணன்றவருக்கு வந்து அது வந்து கொஞ்சம் கூட அது காதில் உழுகவே இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் என்னுடைய பொண்டாட்டி நீ தொட்டுட்ட, அதெல்லாம் உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த போதையிலே தள்ளாடிட்டு இருக்காருங்க. இதை கேட்டுக்கிட்டு சுற்றி முத்தி இருக்கக்கூடிய அந்த மக்கள் பூரா பக்கத்தில் நெருங்கி வந்துடுறாங்க. நெருங்கி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த போதையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா உனக்கு வேற வேலையே இல்லையா, நைட் ஆச்சுன்னா அப்படி குடிச்சிட்டு அட்டாசம் பண்ணிட்டு இருக்கியாடா, முதல்ல வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து சத்தம் போடுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த கண்ணன் என்ன சொல்றாருன்னா, அந்த பாண்டியை பார்த்து சொல்றாருங்க, என்னடா உன்னால தான்டா அப்படி என்னை திட்டுறாங்க, எத்தனை நாள் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க பூரா என்னை பார்த்து மிரளுவாங்கடா, என்னமோ நீ வந்ததுக்கப்புறம் சத்தம் போடுறாங்க, நீ தெரிஞ்சவனா இருந்தாலும் நீ செஞ்ச தப்பு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சட்டை கை மேல வந்து கை வச்சுறாருங்க. இதை பார்த்ததும் பாண்டிக்கு வந்து கோவம் வந்துருதுங்க. உடனே என்ன பண்றாருன்னா, அந்த போதையில இருக்காருல அந்த கை குழந்தையோட கூடிய இந்த பெண்மணியோட கணவர் கண்ணன், அவர் வந்து கண்ணத்தை சேர்த்து பலார்னு அற விட்டாருங்க. அப்படி அடிச்சதுக்கப்புறம் அந்த கண்ணன்ற வந்து அப்படி கீழே சுருண்டு விழுந்துறாருங்க. சுருண்டு விழுந்ததுக்கப்புறம் சுற்றி இருக்கக்கூடியவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா, தம்பி பிரச்சனை எதுவும் பண்ண வேணாம், நீ வியாபாரம் பார்க்க வந்த பையன், இவனால தேவையில்லாம பிரச்சனை எதுவும் மாட்டிக்கிறாத, நீ எங்கே போறியோ அங்கே கூட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இவரை ஏற்கனவே தெரியுங்க, அதனால அவங்களுடைய மாமனார் மாமியார் கிராமத்துக்கே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளப்பி விடுறாங்க. அந்த கூட்டத்தில் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த கண்ணன் கீழே விழுந்து கிடக்கிறாரு இல்லையா, அவர் கூட நெருங்கி நண்பர்கள் ஒரு 3 பேர் இருப்பாங்க. அவங்களும் போதையில தான் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அண்ணா நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்கண்ணா, அவன் போதையில செஞ்சுட்டு இருக்கான், தெரிஞ்சாலும் தெரியாததுக்கு வித்தியாசம் இல்லாமல் இப்படி நடந்துக்கிறானா, நாங்கள் பார்த்து சத்தம் போடுறோம்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆறுதல் சொல்லி அந்த கிராமத்துலேருந்து அவங்களுடைய மாமனார் மாமியார் கிராமத்துக்கே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாண்டி இருக்கார் இல்லையா, அந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய மாமனார் மாமியார் கிராமத்துக்கே போகலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இப்படி கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படி திரும்பி பார்த்துருக்காரு இந்த கண்ணன் இருக்கார் இல்லையா, போதையில் இருக்கக்கூடியவர், அவர் வந்து இவரை முறைச்சு பார்த்துக்கிட்டே ஒரு விஷயத்த சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றாருங்க. என்னோட குடும்பத்தை நீ சண்டை எடுத்து விட்டோடா, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன், கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போதையில உளறிட்டே இருந்திருக்காருங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்தவர் இவரும் கொஞ்சம் தைரியமான ஆளுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால அது வந்து பெருசாகவே எடுத்துக்கலங்க. உடனே என்ன பண்றாருன்னா, அவன் போதையில உளறிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவருடைய சைக்கிள் எடுத்துட்டு அவங்களுடைய மாமனார் மாமியார் கிராமத்துக்கே கிளம்பி போயிடாருங்க. அப்படி மாமனார் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்க கிட்ட எல்லாருமே உறவினர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாருங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே பேசிட்டு தங்கியிருப்பா, நாளைக்கு நீ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அங்கே அன்றைய இரவே அவர் வந்து தங்க வச்சுறாங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இந்த பாண்டி இருக்கார் இல்லையா, அவருக்கு லைட்டாக உடம்பு முடியல போலங்க. உடனே அவங்களுடைய மாமனார் மாமியார் என்ன பண்றாங்கன்னா, உடம்பு முடியலன்னா நீ இப்போதைக்கு கிளம்ப வேணாம், திருவிழா எப்படி நைட்டு தானே சாயங்காலம் நேரம் தானே கொஞ்சம் நல்லா நடக்கும், அதனால வந்து நீ இங்கேயே தங்கியிருப்பா, சாயங்காலத்துக்கு மேலே கூட நீ கிளம்பி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து கன்வர்ஸ் பண்றாங்க. உடனே பாண்டி என்ன பண்றாருன்னா, மாமனார் மாமியார் சொல்றது சரியா தான் இருக்கும், நமக்கு வேற உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்கிறாருங்க. அப்படி மாமனார் வீட்டில் தங்கிட்டு மதிய வேளை உணவு கூட ஒரு அங்கேயே சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டுட்டு அன்றைய மாலை ஒரு தோராயமாக ஒரு 7 மணி ஒரு 7:30 மணி அளவில் இவர் இந்த கிராமத்துக்கு இந்த திருவிழா நடக்கக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கே கிளம்பி வரலாம்னு சொல்லிட்டு சைக்கிள் அலங்காரம் பண்ண அந்த பொருட்களை பூரா வச்சுக்கிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காருங்க. அப்படி பாண்டி என்ன பண்றாருன்னா, இந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கு போனோம்னா அந்த சண்டை நடந்துச்சு இல்லையா, அந்த கண்ணன்ற ஒரு போதையில இருந்தார் இல்லையா, அந்த கிராமத்தை தாண்டி தாங்க அந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கு போயாகணும். உடனே ஒரு மனசுக்குள்ள என்ன தோணுது அப்படின்னா, நேற்று இப்படி தான் சண்டை போட்டோம், இன்னைக்கு ஒருவேளை நம்ம மேல எதுவும் கோபமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே திங்க் பண்ணிக்கிட்டே போறாருங்க. அவர் நினைச்ச மாதிரிங்க இந்த சண்டை போட்டார்ல அந்த கண்ணன்றவர், அந்த கிராமத்தை அப்படி நெருங்கி போனதுக்கப்புறம் அந்த முச்சந்தில் தானே அவருடைய வீடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடு வந்து லைட்லாம் விளக்குலாம் அமர்த்தி அப்படி கருகுமனு கிடந்திருக்குங்க. இதை பார்த்ததும் பாண்டி என்ன நினைக்கிறாருன்னா, அந்த வீட்டில் யாருமே இல்லை போல, குடியார் பையன் ஏதோ சண்டை போட்டனால எங்கிட்ட வெளியே போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைச்சிட்டு கொஞ்சம் ஆறுதலாக வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த முச்சந்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு எதிர்ப்புறத்துல வந்து ஒரு காட்சி ஒரு கண்ணில் தெரியுதுங்க. என்னடா அது யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறாருங்க. அங்கனுக்குள்ள ஒரு 4 நபர்கள்ங்க. அந்த 4 நபர்கள் வந்து இவருடைய பார்த்துக்கிட்டு அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி சிகரெட்டை கையில் வச்சிருக்க மாதிரி இப்படி உஃப்னு ஊதிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு பாண்டிக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சுன்னு தாங்க சொல்லணும். இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ஒருத்தன் 2 பேர் வந்தால் வந்து நம்ம எதிர்த்து சண்டை போடலாம், ஆனால் 4 பேர் நிற்கிறாங்களே, நம்மகிட்ட ஏதோ உரண்டை இழுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட அந்த இடத்த உத்து பார்த்துருக்காருங்க. அந்த சமயத்தில் அந்த 4 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாதுங்க. அந்த முதல் நாள் வந்து சண்டை போட்டப்போ வந்து இந்த இவருக்காக ஆறுதலாக பேசி இந்த கண்ணனோட ஒரு 3 நண்பர்கள் இருக்காங்கன்னு சொல்லி இல்லையா, போதையிலேயே தூக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லி இல்லையா, அவங்க தாங்க. அந்த 3 பேரோட சேர்த்து இந்த கண்ணன்றவர் வந்து அவங்க கூட ஏதோ கூட்டத்திலேயே நின்றுருக்காரு. அந்த கண்ணனை வந்து இவர் நல்லா உத்து பார்க்குறாருங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தில் அப்படியே ஒரு துண்டை சுருக்க மாடி இப்படி ஒரு இழுக்க கட்டிக்கிட்டு அங்கனுக்குள்ளே நின்றுக்கிட்டு இவரை பார்த்து அப்படியே முறைச்சு பார்த்துருக்காருங்க. உடனே இந்த பாண்டி என்ன பண்றாருன்னா, அந்த 4 பேர் கூட்டத்தோட நிற்கிறாங்க இல்லையா, அந்த இடத்த தாண்டி அப்படி சைக்கிளை பொறுமையாக அப்படி வந்து ஓட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க. அந்த சமயத்தில் இந்த கண்ணன்றவர் வந்து அப்படி கண்கள் செவக்க செவக்க அவரை பார்த்து அப்படி முறைச்சிட்டே இருந்திருக்காருங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம இதுக்கு மேலே நமக்குள்ள நிற்கக்கூடாது, நின்றோம்னா ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் நம்ம டக்குன்னு கிளம்பி போயிடும்னு சொல்லிட்டு அந்த வண்டியை மூவ் பண்ணி கிளம்ப போறாருங்க. அந்த சமயத்தில் இந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த கண்ணனோட சேர்த்து ஒரு 3 நண்பர்கள், அவங்க இவரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண போறது கிடையாது, நாங்கள் உங்களுக்காக இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பாண்டிங்கிறவர் என்ன நினைக்கிறாருன்னா, பரவாயில்ல அவன் தான் அப்படி குடியாரனா இருந்தாலுமே மோசமானவனா இருக்கான், அவனுடைய நண்பர்கள் வந்து கரெக்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் மனசுக்குள்ளே ஆறுதல் பண்ணிட்டு மறுபடியும் அவங்களை வந்து திரும்பி பார்த்துட்டு, நன்றி தம்பி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை மூவ் பண்ணிட்டாருங்க. அப்போ கூட அந்த கண்ணன்றவரை பார்க்குறாங்க, அவர் வந்து முறைச்ச தோணியிலே இருக்காருங்க. உடனே இந்த பாண்டிங்கிறவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவனுக்கு நம்மளை அடிக்கணும் போல தோணுது போல, ஆனால் அவங்களுடைய நண்பர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறான் அப்படின்றதுனால நம்மளை எதுவுமே பண்ணாமல் அப்படியே வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த கிராமத்தை தாண்டி அந்த திருவிழா நடக்கக்கூடிய கிராமத்துக்கே வந்துடுறாருங்க. அதுக்கு பிறகு இந்த திருவிழா நடக்கக்கூடிய அந்த கிராமத்திலே ஒரு சில வியாபாரங்களை பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா, இதுக்கு மேலே நமக்கு உடம்பு முடியல, அதனால ஒரு வாரம் எப்படி நடக்கும்ல, மறுநாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு இவருடைய கிராமம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய மனைவி அவங்க பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கே போகலாம்னு சொல்லி முடிவு எடுத்து அவங்களுடைய வீட்டுக்கே போயிடறாருங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் வந்து அந்த திருவிழா கூட்டத்துக்கே வரலங்க. கடைசி அந்த திருவிழா ஒரு வார காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல வந்து 5வது நாளுங்க. இவர் என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து சொல்றாங்க, ஏமா உனக்கு திருவிழா எதுவும் பார்க்கணும்னு தோணலையா, விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு திருவிழா பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்குது, அப்படி திருவிழா போயிட்டேன்னா என்னுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு நான் போகணும்னு சொல்லுவேன், நீங்க கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. உடனே இதை கேட்டா பாண்டி என்ன பண்றாருன்னா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருவிழா முடிச்சுட்டு உங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே நம்ம போயிடுவோம், போயிட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு இருவோம், அவங்களுமே ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த திருவிழாக்கே கிளம்பி போறாங்க இவங்க இந்த பாண்டின்றவங்களும் அவங்களுடைய மனைவியும். அதுக்கு பிறகு இந்த பாண்டி அவங்களுடைய மனைவியும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து அந்த திருவிழா கூட்டம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த கிராமத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி அவங்க இந்த கிராமத்துக்கு கிளம்பக்கூடிய நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமா ஒரு மதியம் ஒரு 2 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல அந்த திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கு போய் பாக்குறாங்க. ஆனா இங்க வந்து பெருசா வந்து வெயில் அடிக்குது அப்படின்றனால வந்து கூட்டம் அந்த அளவுக்கு இல்லைங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கிராமத்துல இருந்து மறுபடியும் நம்ம நைட்டு கூட திருவிழாக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவங்களுடைய மாமனார் மாமியார் கிராமத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்களுடைய மனைவி பாண்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு அந்த கிராமத்துக்கே கிளம்பி போறாங்க. அதுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து இந்த கண்ணன்ற ஒரு போதையில வந்து சண்டை போட்டாரு, அந்த கிராமத்தை தாண்டி தாங்க போகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அந்த கிராமத்துக்குள்ள போறப்ப வந்து அந்த முச்சந்தி அந்த கண்ணனோட வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கிட்ட நெருங்கி போயிருப்பாருங்க. அப்படி நெருங்கி போன பாண்டி ஒரு காட்சியை பாக்குறாங்க. அந்த காட்சி வேற எதுவும் கிடையாதுங்க. அவங்களுடைய அந்த கண்ணன் வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீடு வந்து மறுபடியும் பூட்டப்பட்ட நிலையில தாங்க இருக்குது. உடனே ஒரு சந்தேகம் வந்துச்சுங்க, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி இந்த வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு, ஒரு நிமிஷம் இருமா நான் விசாரிச்சுட்டு வந்துடுறேன், ஒருவேளை அன்னைக்கு சண்டை போட்டுட்டு அந்த குடியார் பையன் எதுவும் பண்ணிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டீ கடையில் வந்து இந்த பாண்டின்றவர் வந்து விசாரிக்க போயிருக்காருங்க. அப்படி விசாரிக்க போன அவருக்கு அந்த டீ கடைக்காரர் சொன்ன விஷயத்தை கேட்டு அப்படி கொலையை நடுங்கி போயிடுச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீ கடைக்கார்ட்ட போயிட்டு இந்த கண்ணன் அவங்களுடைய மனைவி வந்து வீட்டிலேயே தானே இருந்தாங்க, நான் 2 நாளாக பார்த்துட்டு இருக்கேன், அவங்க அந்த அவருடைய கணவர் அந்த கண்ணனை மட்டும் நான் பார்த்தேன், அவங்களுடைய மனைவி ஆளே காணா, கை குழந்தைய ஆளே காணா, எங்கே போனாங்க, ஊருக்கு எதுவும் போயிட்டாங்களா, ஒரு ஏதோ சண்டை எதுவும் இழுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்காருங்க. இதை கேட்டு டீ கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க, அவங்க வீட்டில் நடக்கக்கூடாத விஷயம்லாம் நடந்து போச்சு அப்படின்றாருங்க. இதை கேட்டுட்டு என்னங்க சொல்றீங்க, என்னென்ன நடக்கக்கூடாது நடந்துருச்சு, எதுவுமே எனக்கு புரியல, ஒழுங்கா தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்டின்றவர் அந்த டீ கடைக்காரை பார்த்து மறுபடியும் கேட்குறாங்க. உடனே இந்த டீ கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, அது ஒண்ணும் இல்லை தம்பி, அன்னைக்கு சண்டை நடந்துச்சுல அந்த அன்றைய இரவு, அப்படி சண்டை நடந்ததுக்கப்புறம் நீ உன்னுடைய கிராமத்துக்கு போயிட்ட, அதுக்கு பிறகு நடந்ததுதான் பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயம் அப்படின்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, இவர் அந்த சண்டை போட்டுட்டு உங்களுடைய கிராமத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய மாமனார் மாமியார் கிராமத்துக்கு, அப்படி கிளம்பி போனதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த கண்ணன்றவர் வந்து குடிபோதையில் வந்து அவங்களுடைய மனைவியை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காருங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தையில அவதூறு மாடி இப்படி பேசியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய மனைவி வந்து ஓன்னு அழுதுருக்காங்க. உடனே அவங்களுடைய கணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ யார் வேணாலும் நீ உள்ள விட்டுருவியா, யார் வேணாலும் உன்னை தொட விட்டுருவியா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமா பேசுனது மட்டும் இல்லாமல் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அவங்களுடைய கை குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கை குழந்தையை தூக்கிக்கிட்டு இந்த குழந்தை யாருக்கு பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தப்பா வச்சு இந்த கை குழந்தையை வந்து பறிக்க முயற்சி செஞ்சிருக்காருங்க. உடனே அவங்களோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, ஆத்திரத்துல இதுக்கு மேலே இவனை விட்டுட்டா நம்மளுடைய குழந்தைய கொன்றுவான், நம்ம செத்தா கூட நம்ம குழந்தையோட தான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான முடிவு எடுத்து அந்த கை குழந்தைய கையிலேயே தூக்கிட்டு பின்னாடி முற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணறுல வந்து அப்படியே குதிச்சிடுறாங்க. இதை சுத்தி முத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த உறவுக்காரங்க, அந்த ஊர்க்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா ஓடி போய் இந்த கிணத்துல ஒரு சில வாலிபர் வந்து குதிச்சிடுறாங்க. குதிச்சுட்டு ரெண்டு பேர்த்தையுமே அப்படி தூக்கிட்டு மேலே வந்துடுறாங்க. ஆனா இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு இடி விழுந்துருச்சுங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கை குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தை இறந்தே போயிருச்சுங்க. அந்த பெண்மணியை மட்டும் தான் இவங்களால காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு தாங்க அந்த பெண்மணிக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க போலங்க. அவர் ஒரு வேற ஊருக்காரு. உடனே அந்த பெண்மணியோட அண்ணனுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு அந்த ஊருக்கே கிளம்பி வந்துடுறாங்க. அப்படி கிளம்பி வந்தவர் ஆத்திரத்தோட என்ன பண்றேன்னு தெரியாம என்ன பண்ணிட்டாருன்னா, கையில ஒரு அருவாமனை எடுத்து இந்த கண்ணன் இருக்கார் இல்லையா, அவரோட கழுத்தை சேர்த்து ஒரு போடு போட்டுறாருங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறம் அவருடைய கழுத்துல இருந்து அப்படியே ரத்தம் கொப கொபன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. உடனே ரத்தம் தாங்க முடியாம அப்படியே ஒரு இடத்துல அப்படியே சுருண்டு அப்படியே உழுக ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே இந்த சுத்தி இருக்கவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா, ஏன்பா அப்படி அவசரப்பட்ட, எல்லாமே இப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கீங்களப்பா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அந்த கண்ணன் உளுந்திருக்காரு இல்லையா, அவரோட கழுத்தை சேர்த்து அப்படியே ஒரு துண்டு மாடி அந்த ரத்தம் வெளியே அதிகமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இப்படி கட்டி விட்டாங்கங்க. அதுக்கு பிறகு அந்த பெண்மணியோட அண்ணன் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா, இந்த குடியார் பையன் இக்கேடு கட்டாங்க கட்டுட்டு போட்டோம், என்னுடைய தங்கச்சியை நான் வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன அந்த கை குழந்தையும் தூக்கிக்கிட்டு அவருடைய கிராமத்துக்கு கிளம்பி போயிறாங்க. அப்படியே ஒரு கிராமத்துக்கு கிளம்பி போனா கிட்டத்தட்ட ஒரு காம நேரத்திலேயே அந்த கண்ணன்றவர் வந்து அப்படியே அந்த கழுத்துல அதிக அளவு ரத்தம் போயிருக்கு போலங்க, வெட்டு காயம் ஆழமா விழுந்திருக்கும் போல. அதனால அப்படியே கொஞ்ச நேரத்துல அங்கனக்குள்ள வந்து இறந்து போயிறாங்க. இதை பார்த்துட்டு தான் சுத்தி இருக்கக்கூடிய அவங்க அந்த கிராமத்துக்காரங்க இருக்காங்க இல்லையா, அந்த கண்ணன்றவரோட உறவுக்காரங்கிட்ட சொல்லி அதுக்கு பிறகு அவருடைய இறுதி சடங்கு நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதை பூரா கேட்டுக்கிட்டு இருந்தா பாண்டிக்கு அப்படியே கொலையை நடுங்கி போயிருச்சுங்க. வேர்த்து வட வடத்து அப்படியே நிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே டீ கடைக்காரரை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, என்னங்க சொல்றீங்க, எனக்கு எதுவுமே நம்புற மாதிரி இல்லை, நேற்று நைட்டு தான் நான் அந்த கண்ணன்றவனை பார்த்தேன், அவங்களுடைய நண்பர்கள் அன்னைக்கு சண்டை வரப்ப வந்தாங்க இல்லையா, அவங்க கூட தாங்க நின்றுட்டு இருந்தான், கழுத்துல ஏதோ துண்டை சுற்றி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தான், என்னை அடிக்கிற மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருந்தான், நான் கண் கூட பார்த்தேன், அப்போ அவன் மனுஷனா வேற எதுமா, நீங்க எதுவும் உளராதீங்க அப்படின்னு இருக்காங்க. உடனே டீ கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, டீ போட்டு இருந்த அந்த கிளாஸ் அப்படி கையில கொடுக்குறதுக்கு முன்னாடி அவருக்கு கிடுகிடு நடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உடனே அவர் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இல்ல தம்பி இது வாய்ப்பே கிடையாது, அவன் செத்தே 2-3 நாள் ஆக போகுது, நீ எப்படி அவனை நேற்று நீ பார்த்துருக்க முடியும், நீ சொல்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்காரர் அழுத்தமா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்ட பாண்டி என்ன பண்றாருன்னா, இந்த டீ கடைக்காரர் சொல்றதை நம்ம முழுமையா நம்ப முடியாது, வேற யாருக்கிட்டையாவது விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அந்த கிராமத்துல இருந்து வேற யாராவது கண்களை தென்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாருங்க. அந்த சமயத்துல அந்த கிராமத்திலே ஒரு சமுதாய கூடம் மாதிரி ஒரு இடம் இருந்திருக்குங்க, சாவடி மாதிரி. அந்த இடத்துல யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணன் கூட ஒரு 3 நண்பர்கள் இருந்தாங்க இல்லையா போதையில, அதே நண்பர்கள் தாங்க அவங்களுக்குள்ள உட்காந்து சீட்டு விளையாண்டு இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட நெருங்கி போயிட்டு, என்னங்க கண்ணன் எங்க இருக்காப்ல, ஊர்ல இருக்காப்ல அப்படின்னு கேட்கறாங்க. இதை கேட்டு அவங்களுடைய 3 நண்பர்களோட முகமே மாறிடுச்சுங்க. உடனே அப்படி சோகமா பார்த்துருக்காங்க. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன சொல்றாங்கன்னா, அந்த கண்ணன்றவன் வந்து இறந்து போயிட்டாங்க, அவனுடைய பொண்டாட்டியோட அண்ணன் தான் வந்து வெட்டி கொன்னுட்டாப்ல, அந்த கண்ணன்றவன் போதையில என்ன பண்றதுன்னு தெரியாம அவனோட குழந்தையுமே இப்போ இல்லைங்க, அவன் குடும்பமே சீரழிஞ்சு சின்ன போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு அப்படி தூக்கி வாரி போட்டுருச்சுங்க இந்த பாண்டின்றவருக்கு. என்னங்க சொல்றீங்க, நேற்று நைட் தானங்க நான் உங்களுடைய நண்பர்களோட நீங்க எல்லாரும் சேர்ந்து நிற்கிறப்ப அந்த கண்ணன் உங்க கூட தானே நின்றாரு, என் கண்ணால பார்த்தேனே, நீங்க கூட எந்த பிரச்சனையும் வராது கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னீங்களே, அப்ப கூட அவர் முறைச்சிட்டானே இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இந்த சீட்டு விளையாடுறவங்க அப்படி இந்த சீட்டை கீழே போட்டுட்டு இவங்க இந்த பாண்டின்றவங்க பார்த்து, என்னன்னே சொல்றீங்க, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லைனே, அவன் செத்து போயிட்டானே, அவன் எப்படி உங்களை பார்த்துருக்க முடியும், நீங்க எப்படி அவனை பார்த்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கேள்வி ஏற்படுற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு பாண்டி வந்து குழப்பமாயிட்டாருங்க. உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல. அதுக்கு பிறகு சரிங்க நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இவருடைய அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு மரத்தடியில அங்கே உட்கார வச்சிருக்காங்க. அவங்களோட மனைவி கிட்டே நெருங்கி வந்துட்டு, ஒண்ணும் இல்லம்மா நம்ம ஊருக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவங்களோட மாமனார் மாமியார் வீட்டுக்கே போயிடறாங்க. போயிட்டு எந்த விஷயத்தையுமே சொல்லலை. ஏன்னா அவங்களுடைய மனைவிக்கு எதுவுமே தெரியாது, இவருக்கு மட்டும் தான் தெரியும். அதனால எந்த விஷயத்தையுமே பகிராம அவர் வந்து அப்படியே இப்படி சோகமாகவே இருந்திருக்காங்க. அவருக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி. அப்பனா நம்ம பார்த்தது யாரு, கண்ணனா வேற யாருமா, எப்படி தத்ரூபமா தெரிய முடியும், அது ஆன்மாவா இருக்க வாய்ப்பே இல்லையே, நம்மளே நம்ம வந்து ஏமாத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு குழப்பத்தோடயே இருந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்கள் பிறகு ஒரு வந்து உங்களுடைய மாமனார் மாமியார் கிட்ட சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய மனைவியை கூட்டிட்டு நான் என் வீட்டுக்கே போயிடுறேன், பசங்க வேற அங்கே காத்திருப்பாங்க எங்களுக்காக, அவங்கள அதுக்காக அப்படி 2 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கு மேலே அவங்கள வந்து காத்திருக்க வைக்க முடியாது, அவங்கள ஊருக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாமனார் மாமியார் கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுட்டு அவங்களுடைய மனைவியை வந்து கூட்டிட்டு அவர் வந்து உங்களுடைய கிராமத்துக்கு கிளம்பலாம்னு முடிவு எடுக்கிறாருங்க. அப்படி ஒரு கிளம்பக்கூடிய அன்றைய நேரத்தை பார்த்தீங்கன்னா இரவு தோராயமாக ஒரு 9 மணி இருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர்ட்ட வந்து சைக்கிள் தாங்க இருந்திருக்குது. எங்கே போகிறா இருந்தாலும் சைக்கிளில் தான் எடுத்துகிட்டு நிறைய பேர் போவாங்க. அதனால இவருக்கு வந்து பழக்கப்பட்ட விஷயம் தான். அதனால இவர் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கல. அப்படி உங்களோட மாமனார் மாமியார் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிராமங்கள் தள்ளி தானே அவருடைய வீடு இருக்குது.
அப்படி உங்களோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த சைக்கிளை ஏற்றிக்கிட்டு இந்த சண்டை நடந்துச்சு இல்லையா, அந்த கண்ணன் கூட இறந்து போனாரு, அந்த பாதையில தாங்க வந்து உங்க தாண்டி உங்களுடைய கிராமத்துக்கு போகணும். அதனால என்ன பண்றாருன்னா உங்களுடைய மனைவியை வந்து சைக்கிளை ஏற்றிக்கிட்டு அந்த கண்ணன் இறந்து போன அதே இந்த கிராமத்தில் அந்த முச்சந்தி இந்த வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்த தாண்டி இப்படி போயிட்டு இருக்காருங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வாழ்நாளில் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. இந்த பாண்டியன்றவர் அவங்களோட மனைவி பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அந்த வீடு முச்சந்தியில் இருக்கக்கூடிய அந்த கண்ணன் வீட்டை தாண்டி இப்படி போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சமயத்துலங்க இந்த உங்களோட பின்னாடி உட்காந்துருக்காங்க அவங்களுடைய மனைவியை முந்தானியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே பாண்டியோட மனைவி என்ன பண்றாங்கன்னா, என்னங்க என்னங்க ஒரு நிமிஷம் வண்டி நிப்பாட்டுங்க, என் முந்தானியை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு பாண்டி என்ன சொல்றாருன்னா, சைக்கிள் எதுவும் மாட்டிருக்க போது இப்போ வண்டி நிப்பாட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வண்டி நிப்பாட்டிருக்காங்க. அடுத்த நிமிஷமே இந்த பாண்டியோட மனைவியோட சேலை இப்படி வாரி பிடிச்சி இழுத்த மாதிரி இப்படி பிடிச்சி கீழே சுருட்டி தள்ளி விட்டுருக்குங்க. உடனே சைக்கிள் வந்து கீழே விழுந்தவங்க வந்து இப்படி உங்களுடைய பாண்டியை வந்து பார்த்துருக்காங்க. என்னங்க ஏன் இப்படி பிடிச்சி தள்ளி விட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டி என்ன சொல்றாருன்னா, என்னடி நான் எதுக்குடி உன்னை தள்ளி விட போறேன், நீ தான் சைக்கிள் வந்து தானா கீழே விழுந்திருக்க, ஏன் ஒழுங்கா பிடிச்சிட்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு உங்க ரெண்டு பேருக்குமே பெரிய குழப்பங்க. அப்படி இவங்க இரண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்க அந்த தருணத்துல இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கோரமான ஒரு அழுகுரல் கேட்குதுங்க. அந்த அழுகுரல் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மிருகமும் ஒரு மனிதனும் சேர்ந்து இப்படி அலறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான தோணியில தாங்க அந்த சத்தம் கேட்டுக்குது. இதை கேட்டுட்டு யார் இந்த இடத்துல அழுவ போறா, அந்த இடத்துல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்துல வந்து இந்த பாண்டியன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கண்ணன் இருக்கக்கூடிய அந்த வீட்டை வந்து பார்த்துருக்காருங்க. அந்த வீட்டுக்கிட்ட தாங்க அந்த சத்தம் கேட்டுருக்குது. உடனே அந்த வீட்டை உத்து பார்த்துருக்காருங்க. அப்படி உத்து பார்த்துருக்கும்போது ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு காட்சி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு கருகுமுன்னு இருட்டா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, விளக்குகள்லாம் அமர்த்தி அந்த வீட்டுக்கிட்ட ஒரு ஜன்னல் இருந்திருக்குங்க. அந்த ஜன்னலில் ஒரு உருவம் வந்து யாரோ அப்படி கிராஸ் ஆகி போயிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குங்க. என்னடா அது இருட்டா கிடக்குது, ஆனால் அந்த இடத்துலையுமே வந்து நமக்கு வந்து பார்வை தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உத்து பார்த்துருக்காருங்க. திடீர்னு ஒரு பார்வையை நோக்கிற மாதிரி எதிர் திசையில் இருக்க அந்த ஜன்னல் இருக்குது இல்லையா, அதுல இருந்து ரத்த கலர்ல ஒரு கண் பார்வை இப்படி தெரிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு முறைச்சு பார்க்குற மாதிரி தெரிஞ்சுங்க. உடனே அலறி அடிச்சுட்டு வாமா இந்த இடத்த விட்டு போயிடுவோம், எனக்கு என்னமோ தப்பா படுது அப்படின்னு இருக்காங்க. உடனே அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, என்னங்க உளறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கணவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு தெரியலங்க, அவங்களுடைய மனைவியை வந்து அந்த ஆன்மா பொசஸ் பண்ணிச்சோ என்னன்னு தெரியல, திடீர்னு இப்படி முடியை விரிச்சு போட்ட மாதிரி ஒரு ஆக்ரோஷமான தோணியில வந்து அவங்களுடைய கணவரை பார்த்துட்டு ஏன் ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு என்னடி லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கா, வாடி நம்ம கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பலான்னு பாக்குறாங்க. உடனே இந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அப்படி அந்த கீழே விழுந்து கிடக்கிற அந்த சைக்கிளை தூக்கி அப்படி அச்சலக்கா அப்படி தூக்கி மேலே வச்சிருக்காங்க. அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஒல்லியாகக்கூடிய ஒரு ஆள் தாங்க, அவங்களால அந்த சைக்கிளை தூக்கலாம் முடியாது. ஆனால் திடீர்னு அந்த சைக்கிளை தூக்கி இப்படி மேலே தூக்கி காட்டுறதுனால அவர் வந்து அப்படி மிரண்டே போயிட்டாருங்க. அந்த ஆன்மா தான் ஏதோ ப்ரொசஸ் பண்ணிடுச்சு போல அப்படின்னு சொல்லி ஒரு நினைச்சிட்டு இருக்கப்ப என்ன பண்றாருன்னா, பக்கத்துல யாராவது இருப்பாங்களா அவங்கள கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை அந்த இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பக்கத்துல தான் நிறைய வீடுகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது, அங்க போய் ஆளை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு நீங்களும் கூட இருமா இருமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அவங்கள போய் கூப்பிடலான்னு இருக்காங்க. உடனே அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் வந்து உங்க கூட வந்துடுறாங்க. கூட வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து அவங்களோட மனைவியை காணோம். உடனே என்னடா அது இங்கனக்குள்ள தான் நின்றுட்டு இருந்தா மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை பார்க்குறாங்க. சைக்கிள் மட்டும் இந்த இடத்துல விழுந்து கிடக்குது. சுத்தி முத்தி அவங்க வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுடைய மனைவியை. அப்படி இந்த கிராம மக்கள் அங்கங்க திசையில வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா யாரும் இங்க இருக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு இதே தெரியல. உடனே இந்த பாண்டியக்காரர் இல்லையா, அவருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சுங்க. அந்த கண்ணன் இருக்கக்கூடிய அந்த வீட்டில இருந்து தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கிராமத்துக்காரங்கள்ட்ட சொன்னோடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள யார் பார்க்க முடியும், பூட்டப்பட்ட வீட்டுல யாருமே அந்த வீட்டுக்குள்ள போக மாட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து அடம் முடிச்சுட்டு அந்த வீட்டில் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, அந்த வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த கூட இருக்காங்க இல்லையா, அவங்கள பூரா கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. அவர் நினைச்சா சரிதாங்க, அவங்களோட மனைவி அந்த வீட்டில் தாங்க இருக்கிறாங்க. அந்த கண்ணன் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு ஒரு கொல்லப்புறம் இருக்குங்க, அந்த கிணறு. அந்த இடத்துக்கிட்டே நின்றுக்கிட்டு தலையில கையை வச்சுக்கிட்டு இப்படி ஓன்னு அழுதுருக்காங்க. தலைவீரி கோலத்தோட அந்த பாண்டியோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போச்சு எல்லாம் போச்சு, விட மாட்டேன் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது இருக்குதுங்க. உடனே அந்த பாண்டின்றவர் என்ன பண்றாருன்னா, ஏமா வாமா நம்ம வீட்டுக்கே போலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பெண்மணி எந்திரிக்க மாதிரி தெரியல. உடனே இந்த ஊர்க்காரங்க என்ன பண்றாங்கன்னா, அதுல இருந்து ஒரு பெண்மணி வராங்கங்க. வந்துட்டு கையில ஏதோ ஒரு விபூதி அடிச்சிருப்பாங்க போலங்க. அந்த பொன்மணி மேல அப்படி பூசி விட்டுட்டு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ வீட்டுக்கு போய் சேரு, உனக்கு கருப்பையன் துணை இருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெண்மணி வந்து நார்மலா மாறிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த பாண்டின்றவர் என்ன பண்றாருன்னா, அவங்களோட மனைவியை கூட்டிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிறாங்க. அப்படி கிளம்பி போன்ற அன்றைய நள்ளிரவு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுடைய கணவர்கிட்ட வந்து எதுவுமே பேசிக்கவும் இல்லை, அவங்க பிள்ளைகிட்ட எதுவுமே பேசிக்கவும் இல்லை. உடனே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாண்டி என்ன நினைக்கிறாருன்னா, சரி நம்மளோட மனைவிக்கு வந்து உடம்பு முடியல, அதனால தான் அப்படி தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம பெருசாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாருங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இந்த பாண்டி என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய மனைவி கிட்ட போய் நெருங்கி போய் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுடைய மனைவி வந்து இயல்பான கண்டிஷன்லாம் இருக்காங்க, எப்பயும் போல சாதாரணமாக பேசியிருக்காங்கங்க. உடனே இந்த பாண்டின்றவர் என்ன பண்றாருன்னா, நம்ம வியாபாரத்துக்கு போய் ஒரு 2-3 நாட்கள் ஆயிடுச்சு, அதனால வியாபாரத்துக்கு போகாமலே இருக்கோம், வருமானத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்றனால வியாபாரத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்றதுனால வந்து அவங்களோட வந்து பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தர் இருக்காங்கங்க. அவங்க கிட்ட போயிட்டு என்னுடைய மனைவி வந்து பார்த்துக்கோங்க, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, நான் வியாபாரத்துக்கு போகிறேன், எப்படி சாயங்காலம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இவங்க வந்து வியாபாரத்துக்கே போயிடறாங்க. அப்படி வியாபாரத்துக்கு போயிட்டு கிட்டத்தட்ட மாலை ஒரு 6:30 மணி அளவுல வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க இந்த பாண்டி. அப்பயுமே அவங்களுடைய மனைவி இருக்காங்களே, அவங்க வந்து இயல்பான நிலையில தாங்க வந்திருக்காங்க. அதன் பிறகு அன்றைய இரவு சாப்பாடுலாம் முடிச்சுட்டு அவங்களுடைய பிள்ளைகளை வந்து தனியாக ஒரு ரூமில் தூங்க விட்டுட்டு அவங்களுடைய பாண்டி இருக்காரு இல்லையா, அவங்களுடைய மனைவியை வந்து ரெண்டு பேருமே ஒரே ரூம்ல தாங்க தூங்கிட்டு இருக்காங்க. அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு 12 மணி இருக்குங்க. மறுபடியும் உங்களுக்கு கொலை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும்னு யாருமே நினைச்சு கூட பார்க்கலங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு 12 மணி இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து இந்த பாண்டின்றவர் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்ப அவருக்கு வந்து ஏதோ ஒரு வலிக்கிற மாதிரி யாரோ அழுத்துற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. உடனே என்ன பண்றாருன்னா, என்னடா அது ஏதோ அழுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி முழிச்சு பார்க்குறாங்க. முழிச்சு பார்த்தா அவருக்கு பேரெதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, பக்கத்தில் படுத்திருந்தவங்க, அவங்க இந்த பாண்டின்றவரோட காலை அப்படியே தொடப்பீசை வந்து அப்படியே கடிச்சிட்டு இருந்திருக்காங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்கா, ஏமா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இப்படி உத்து பாக்குறாங்க. உங்க காலை வந்து அப்படியே ஒரு சதை பிதுங்கி அப்படியே ரத்தமே வந்துருச்சுங்க. ஆனா அந்த பெண்மணி வந்து இவருடைய காலை வந்து விடுற மாதிரி தெரியலங்க, அப்படி கடிச்சிட்டே இருந்திருக்குங்க. வலுக்கட்டாம பண்ணிட்டு இருக்க அந்த பெண்மணி வந்து முடியை பிடிச்சி ஆஞ்சு வச்சுறாங்க. உடனே அவங்களுடைய மனைவி வந்து அப்படி விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் அப்படி ரத்தத்தோட ஆ ஆ அப்படின்னு கத்திட்டு இருந்திருக்காங்க. சுத்தி அவங்களுடைய பசங்க பூரா எந்திரிச்சு வந்துட்டாங்க. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூட்டதுக்கு அப்புறம் அவங்களாம் எல்லாம் நெருங்கி வந்துட்டாங்க. நெருங்கி வந்துட்டு என்னம்மா ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்கா, பைத்தியத்தையும் எதுவும் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே பாண்டி என்ன சொல்றாங்கன்னா, அவளை திட்டாதீங்க, அவ மேல ஏதோ ஒரு ஆன்மா இருக்குது, அதனாலதான் அப்படி பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தா அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க உடம்புல இருந்த அந்த ஆன்மா பேச ஆரம்பிக்குதுங்க. ஆமா நான் தானே வந்திருக்கேன், உன் குடும்பத்தை நல்லாவே இருக்க விட மாட்டேன், ஒண்ணு உன்னைய போட்டு தள்ளுவேன், இல்லைன்னா உன் மனைவியை கூட்டிட்டு போயிடுவேன், ஏதாவது ஒன்று பண்ணி உன் குடும்பத்தை வாழவே விட மாட்டேன், உன் பசங்களையும் கொண்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமான துணியில ஒரு மிரட்டலா பேசுதுங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தா சுத்தி இருக்கவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா, யார் பண்ணி ஏன்பா இந்த மாதிரி பேசுற, நீ எந்த ஊருக்காரன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, நான் பக்கத்து ஊருக்காரன் தாங்க, நான் எப்பவுமே குடிச்சிட்டு என்னுடைய குடும்பத்தை வந்து சண்டை போடுற இயல்பு தான். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து என்னுடைய மனைவி கிட்ட வந்து இவன் வளையல் வித்துட்டு இருந்தான், இவன் மட்டும் வராமல் இருந்தா யாரும் என் குடும்பம் இப்படி ஆயிருக்காது, என்னுடைய குழந்தைய நான் இழந்துட்டேன், என்னோட மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டா, நானும் இறந்து போயிட்டேன், அதனால நான் பட்ட கஷ்டத்தை போற இவனுமே கஷ்டப்படணும், இவன் குடும்பமே இல்லாம சீரழியணும், அதனால இவனை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேசியிருக்குங்க. உடனே சுத்தி இருக்கவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா, அப்படியே அந்த ஆன்மா பிடிச்சிருக்க அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, பாண்டியோட மனைவி, அவங்கள ஒரு இடத்துல அப்படியே கட்டி வச்ச மாதிரி ஒரு இடத்துல வந்து தூண்மா இருக்குங்க, அந்த இடத்துல கட்டி வச்சிட்டாங்க. உடனே இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் அக்கம் பக்கத்துல இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருக்க ஒரு கோயில் பூசாரி வந்து கூட்டிட்டு வராங்க. அப்படி இந்த கோயில் பூசாரி உங்களை நெருங்கி வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அருள் வந்துருச்சுங்க. அப்படி அருள் வந்த அந்த பூசாரி உடம்புல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா காளி அம்மா தாங்க இருக்காங்க. உடனே இந்த காளி அம்மா வந்து அருள் வந்ததோட அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மா இறங்குச்சு பார்த்தீங்களா அந்த பெண்மணி, இந்த பாண்டியோட மனைவி, அவங்கள பார்த்துட்டு நீ இன்னும் போகலையா, உன்னை நான் அன்னைக்கே விரட்டி விட்டல, மறுபடியும் ஏன் வந்தா, ஏன் இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த கண்ணன்றவர் வந்து வெட்டுப்பட்டு இறந்தாரு பார்த்தீங்களா. அதுக்கு மறுநாள் வந்து அந்த உங்களுடைய நண்பர்கள் கூட்டத்தில் வந்து நின்றுட்டு இருக்காருங்க. அப்புறம் அந்த பாண்டியன்றவர் வந்து கிராஸ் ஆகி போயிருக்காருங்க. அப்பயே அந்த ஆன்மா வந்து இவரை பொசஸ் பண்ணலான்னு பார்த்துருக்குங்க. ஆனால் இவங்களோட குலதெய்வம் வந்து காளியம்மா அப்படின்றதுனால வந்து இவங்க கூடயே துணையாக காவலாக நின்றுருக்குங்க. அதனால தான் இவரை வந்து பொசஸ் பண்ண விடாம அப்படியே பாதுகாத்துட்டு இருக்குங்க. அப்பயே வந்து அந்த ஆன்மா வந்து மிரட்டிட்டு போலங்க. என்னுடைய பக்தனை வந்து நீ எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினால அந்த ஆன்மானால எதுவுமே பண்ண முடியலங்க. அப்படி சொல்லி நீ திரும்ப வந்து என்னுடைய பக்தனே நீ வந்து சீண்டை பார்த்திருக்கல, உன்னை நான் அழிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேசுதுங்க. உடனே பாண்டியோட மனைவியோட உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என்னை எதுவும் பண்ணிடாதீங்கம்மா, நான் அந்த இடத்த விட்டு போயிடுறேன், யாருக்கு எந்த தொந்தரவு பண்ண மாட்டேன், எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றிருங்க அப்படின்னு சொல்லுதுங்க. இதை கேட்ட அந்த அருள் அந்த அந்த காளியம்மா இருக்கக்கூடிய அந்த பூசாரி என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, தைரியமா சொல்லு, நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே இந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, எனக்கு ஒரு படையல் வைங்க, படையல் வச்சு எனக்கு பிடிச்ச அந்த சரக்கு எல்லாமே வச்சு விடுங்க, வச்சுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி அசைவ சாப்பாடெல்லாம் வைங்க, அதை எல்லாமே நான் சாப்பிட்டுட்டேன்னா அந்த இடத்த விட்டு நான் திருப்தியாக போயிடுவேன், யாருக்கு எந்த தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுதுங்க. இதை கேட்டால் அருள் வந்து அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கவங்ககிட்ட பூராமே எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு நீங்கள் அவ என்ன என்ன கேட்குறாங்களோ அதே வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பாண்டி இருக்கார் இல்லையா, அவர் செலவுலேயே அந்த ஆன்மா இருக்கக்கூடிய அந்த உடம்புல இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன கேட்டுச்சோ அதே பூராமே ஒரு படையில ரெடி பண்ணி அந்த ஆன்மாவுக்கு முன்னாடி விற்கிறாங்க. அப்படி பாண்டியோட மனைவியோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இதை கேட்ட எல்லா பொருளுமே படையலா வச்சதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடுதுங்க. அந்த சரக்கை முதற்கொண்டு அப்படியே விடாமல் அடிக்குதுங்க, தண்ணி கூட கலக்காம. இதை சுற்றி முற்றி வேடி பார்த்துருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்பேற்பட்ட பெண்மணி இப்போ என்ன மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்குது, எல்லாமே நேரம்டா நிலமாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வருத்தத்தோட பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, உங்க எல்லாருக்கும் நன்றி, யாருமே நான் இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டேன், இந்த இடத்த விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அந்த ஆன்மா வந்து அப்படி காத்து மாதிரி கரைஞ்சு போயிருக்கிறது இந்த சுற்றி இருக்கவங்க பூரா அப்படியே தத்ரூபமா பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ஆன்மாவால இவங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனா அந்த அருள் அந்த பூசாரி இருக்கார் இல்லையா, மறுபடியும் அருள் வந்துருச்சுங்க அவருக்கு. அருள் வந்ததுக்கப்புறம் அந்த பாண்டியை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நான் உனக்காக இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சல, நீ எனக்காக என்ன செய்வேன்னு கேட்டிருக்குங்க. உடனே இந்த பாண்டி என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய மனைவி வந்து மயக்கமான நிலையில இருக்காங்களே, அவங்கள தண்ணியை தட்டி இப்படி எழுப்பி விட்டுட்டு அவங்களோட மனைவி உங்க ரெண்டு பேருமே வந்து இந்த பூசாரி கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. நெருங்கி வந்துட்டு நீங்க என்ன வேணா சொல்லுமா, நான் உனக்காக நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னோடனே, நான் ஒன்றும் பெருசாக கேட்க போறதில்ல, எனக்காக கடா வெட்டி நீ பூஜை பண்ணணும், 4 பேருக்கு அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க சொன்னதை நான் அப்படியே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வார காலகட்டத்துக்கு பிறகு அதே மாதிரி கிடா வெட்டி பூஜை பண்ணி முடிச்சிருக்காங்க, பொங்கல் வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ஆன்மாவால் உங்களுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாதுங்க. இவங்களுடைய குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து காவலாக வந்தது வந்து இவங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் தாங்க. இந்த சம்பவத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. குடிபோதை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படின்றத நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ கூட கள்ளக்குறிச்சியில நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்னால எத்தனையோ பேரோட உயிர்கள் வந்து பலியாயிடுச்சுங்க. அதனால மதுவை வந்து நம்ம ஒழிப்போங்க, நம்ம நீரூடி வாழ்வோங்க. அதனால நமக்கு பிடிச்சதை நினைச்சதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்போங்க. ஆனா தீய பழக்கத்துக்கு போக வேண்டாங்க. இதுதாங்க என்னுடைய வேண்டுகோள். கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்தில் என்னுடைய தாத்தாக்கும் என்னுடைய பாட்டிக்கும் நடந்தது பிரதர். இந்த மின்னஞ்சலை அப்படியே அச்சபிசராம உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருக்கேன் அப்படின்னு இருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய ரிஷிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. இது போன்ற தரமான த்ரில்லான நிகழ்வுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.